வாக்குத்தத்தத்தை ஏன் நம்புகிறாங்க இவங்க? இவங்க ஏன் ஏன் இப்படி பேசுகிறாரு? சரி, இந்த ஜனங்க கேட்கும்போது என்ன பெரிய வாக்குத்தத்தம்னு சொல்கிறீங்க, நாங்கள்லாம் பா பாழாக போக போகிறோம், பட்டணம் பாழாக போக போகுது, எல்லாரையும் சிறையாக சிறையிருப்பு கொண்டு போக போகிறாங்க, பாபிலோன்னு கொண்டு போக போகிறாங்க, அடிமையாக கொண்டு போக போகிறாங்க, இப்படிலாம் சொல்லிட்டு பரவாயில்ல கர்த்தர் உன்னை கொண்டு வருவார்ன்ற என்ன பேச்சு இது அப்படின்னு கேட்க மாட்டாங்களா? ஏன் இது நம்பிக்கை அவர்கள் கொண்டு வர முடியும் தெரியுமா? ஜனங்களுக்கு நல்லா தெரியும் அன்றைக்கி. ஏன்னு சொன்னால் ஏற்கனவே இஸ்ரவேல் ஜனங்களுக்கு பண்ணியிருக்காரு. அதை எகிப்தில் அடிமைத்தன அடிமைத்தனத்தில் இருந்தார்கள், அங்கிருந்து விடுதலை ஆக்கினார். வாக்கு பண்ணியிருந்தார், ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணியிருந்தார் நானூறு ஆண்டுகளுக்கு முன்பதாகவே. இதெல்லாம் நடக்கிறதுக்கு இஸ்ரவேல் ஜனங்களை எகிப்திலிருந்து வெளியே கொண்டு வர்றதுக்கு நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் ஆபிரகாமுக்கு சொன்னார், நானூறு ஆண்டுகள் உன்னுடைய ஜனங்கள் அந்நிய தேசத்திலிருந்து அவர்களை சேவிப்பார்கள், பிறகு அவர்களை பலத்த புயத்தினால் நான் வெளியே கொண்டு வருவேன், வெள்ளியும் பொண்ணோடும் அவர்கள் வெளியே வருவார்கள், அவர்களுக்கு கானான் தேசத்தை கொடுப்பேன். இதெல்லாம் வாக்கு பண்ணினார். வாக்கு பண்ணினதை அப்படியே நிறைவேற்றினார். இப்போ ஏன் நம்பணும்? இப்போ ஏன் நம்பணும்னா, போன தடவை செஞ்சாரு, இந்த தடவை செய்யாமல் போயிடுவாரா? போன தடவை செவந்தர சமுத்திரத்தையே பொழந்தாரு, இந்த தடவை பண்ணாமல் போயிடுவாரா? போன தடவை வானத்திலிருந்து மன்னாவை பொழிஞ்சாரு, இந்த தடவை பண்ணாமல் போயிடுவாரா? தண்ணியை கற்பாரிலிருந்து கொடுத்தாரு, பண்ணாமல் போயிடுவார். எத்தனை அற்புதங்களை பண்ணாரு, இந்த தடவை பண்ணாமல் போயிடுவார். சொன்னது ஒரு வார்த்தையாவது கீழே விழுந்துதா? சொன்னது ஒரு வார்த்தையாவது நிறைவேறாம போச்சா? எல்லாமே நிறைவேறினது. இப்போ எப்படி பண்ணாம போவாரு? அதுதான் அடிப்படை நம்பிக்கைக்கு. நம்பிக்கைக்கு அதனால தான் பாருங்க, வசனத்தில் உறுதியாக இருக்க வேணும். நாம வசனத்தை வாசிக்கும் போது என்ன தெரியுது? ஆபிரகாமுக்கு செஞ்சார், ஈசாக்கு செஞ்சார், யாக்கோபுக்கு செஞ்சார், யோ யோசேப்புக்கு செஞ்சார், இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செஞ்சார். ஒரு ஆளுக்கு கூட அவர் சொல்லி செய்யாம இருந்ததே கிடையாது. ஆகவே எனக்கு சொல்லுகிறதையும் அவர் செய்வார். அவர் பொய் சொல்லுகிறவரே அல்ல. வேதத்தை படிச்சதுலேருந்து ஒன்று கற்றுக்கிட்டேன், அவருடைய ஹிஸ்டரி எனக்கு தெரியும், அவர் எப்படிப்பட்டவர்னு தெரியும், அவர் எவ்வளோ உண்மை உள்ளவர்னு தெரிஞ்சிடும் தெரிஞ்சு தெரியும். ஆகவே எனக்கும் அதை செய்வார். நம்பிக்கையினுடைய அடிப்படை அதுதான். நம்பிக்கைங்கிறது நான் எதையோ செவுத்தை பார்த்துக்கிட்டு, ஆ நாளைக்கு நான் வீடு கட்டிடுவேன், பெரிய பங்களா கட்டுற மாதிரி பார்த்தேன் நான், பெரிய காரில் போகிற மாதிரி பார்த்தேன் நான், அப்படி இல்லை, அப்படி வரல எனக்கு. நம்பிக்கை எனக்கு எங்கே வந்தது? கல்வாரி சிலுவையில் இயேசு என்னுடைய சாபத்தை ஏற்றுக்கொண்டு ஆபிரகாமுக்குண்டான அவனை சீமானாக்கின அந்த ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுக்கிறார் என்கிற அந்த வசனத்தை வாசித்து அதுக்காக தான் சிலுவையில் மரிச்சார் நீங்க சொல்லி இருக்குது. அதை வாசித்து தியானித்து அதை அறிஞ்சு அதை விசுவாசித்து இந்த தேவன் என்னை நல்லா இருக்கணும்னு நான் விரும்புகிறார் என்கிறதன் அடிப்படையில் தான் நான் நல்லா இருப்பேன்ற நம்பிக்கை எனக்கு உண்டாகிறது. வசனம் தான் அடிப்படை. இருக்கீங்களா? வசனம் தான் அடிப்படை. உங்கள் நம்பிக்கை எங்கேருந்து வருதுங்க? சொன்னாருங்க, சொன்னார், செய்கிறேன்னாரு, பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், வராது, வீண் போயிடும். நம்பிக்கை வெட்கப்படுத்தாது. வேதவசனம் சொல்லுது, ரோமர் அஞ்சு அஞ்சு சொல்லுது, நம்பிக்கை வெட்கப்படுத்தாது. ஆனால் எத்தனை பேர் சொல்கிறாங்க இது லவ் ஃபெயிலியர் மாதிரி? பைபிளில் சொல்லியிருக்க அன்பு ஒழியாது, லவ் நெவர் ஃபெயில்ஸு. எப்போ டெய்லி பாருங்க, கடலில் விழுந்தாங்க, கிணத்துல விழுந்தாங்க, தூக்கில் தொங்குனாங்க, பாவம். எப்படி லவ் ஃபெயில் ஆகுது? ஃபெயிலே ஆகாதுன்னு சொல்லியிருக்க பைபிளில். அது ஏன்னா அது அன்பே கிடையாது, அது வேற ஏதோ, அது அது வேற ஏதோங்க. அது அன்பாக இருந்தால் ஒழியாதே, அன்பாக இருந்தால் ஒழிஞ்சு போகவே போகாது, குறைஞ்சி போகவே போகாது, மறைஞ்சு போகவே போகாது. எல்லா சூழ்நிலையும் அது இருக்கும். அன்பினுடைய பண்பே அதுதான், அது இருக்கும், அது ஒழியாது. வேத வசனம் சொல்லுது கடவுளுடைய அன்பு. அதனால தான் நான் நம்புற ஒழியாது. என்னை நேசிக்கிறத அவர் நிறுத்தவே மாட்டார். ஏன்னா அன்பு ஒரு காலம் ஒழியாது. இந்த ஜனங்களை பாருங்க, எவ்வளோ மோசமான ஆளுங்க பாருங்க. இந்த இஸ்ரவேல் ஜனங்களை மாதிரி பொல்லாத ஆளுகளை பார்க்க முடியாது. நீங்கள் நீங்கள் நினைக்கிறீங்க என்ன மாதிரி ஆளுங்க பாருங்க, அவ்வளோ கீழ்ப்படியாத ஆளுங்க. அன்பு கூறுறாரு பாருங்க அவங்கள. ஒரு இடத்துல சொல்கிறாரு, அவனை கண்டித்து பேசினதுலேருந்து அவன் நினைப்பாவே நான் இருக்கிறேன்றாரு. வாசிக்கிறதுக்கு எனக்கு நேரம் இல்லை, நீங்கள் அதை போய் வாசித்து பாருங்க. அவனை கண்டித்தேன், அவனை திட்டினேன், ஆனால் அப்போலேருந்து அவன் நினைப்பாவே இருக்கிறேன். ஒரு தகப்பனுடைய உள்ளம் கர்த்தருக்கு ஒழியாத அன்பு. அன்பு எப்படி ஒழியாதோ அதுபோல நம்பிக்கையும் பார்த்துங்க வீண் போகவே போகாது, வெட்கப்படுத்தவே படுத்தாது.